பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியின் மூலம் ஒவ்வொரு வாரமும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். பெண்களாகிய நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி, எவ்வாறான விடயங்களை கடைபிடிக்க வேண்டும், ஒரு நோய் நிலைமை என்று சொன்னால் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய நிறைய விடயங்களை இந்த பகுதியின் மூலமாக மருத்துவர்களுடைய ஆலோசனைகளாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் ஒரு பயனுள்ள பகுதியாக அமையும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக மகளிர்கே பகுதி அடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம், சிரேஷ்ட விரிவுரையாளர். இன்றைய அந்த கடந்த கால தொடர்ச்சியை தான் பார்க்க போறோம். கர்ப்ப காலத்தின் பொழுது, அதாவது செக்ஷுவல் கண்டெக்ட் வைக்கலாமா இல்லையான்றது பல பேருக்கு வந்து என்ன ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. செக்ஷுவல் கண்டெக்ட் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைமெஸ்டர், அதாவது முதல் 3 மாத காலமும் கடைசி என்ன நான் 3 மாத காலத்திலையும் அதுவும் கடைசி 4 கிழமைகளுக்கும் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணத்தான் சொல்லியிருக்கு. ஏன்னு சொன்னா முதல் 3 மாத காலங்களும் வந்து குழந்தைகளை வந்து வளருதுன்னு சொன்னா பிரெக்னன்சி செக், அதாவது சின்ன ஒரு விஷயமா தான் இருக்கும். அப்பொழுது நாங்கள் வந்து செக்ஷுவல் கண்டெக்ட் வந்தால் அது வந்து கரு சிதைறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடைசி 3 மாதங்கள்லையும் பின் 4 கிழமைகளுக்கு ஏன் அவாய்ட் பண்ணணும்னு சொன்னா சம்டைம் வந்து ஸ்டெர்னுவஸாக வந்து அதாவது எக்ஸசிவாக செய்யும் பொழுது தாய்க்கு என்ன செய்யும்னு சொன்னா அந்த டைம் செக்ஷுவல் ஹோமோன்ஸ் வந்து கூடுதலாக உற்பத்தியாகும். அது வந்து என்ன லேபர் ஹோமோன்ஸையும் தூண்டிவிடும். இப்போ ப்ரீ டேர்ம் லேபரை வந்து சம்டைம் வந்து என்ன தூண்டலாம். அத்துடன் வந்து என்ன அந்த இடங்கள்ல ப்ரீ டேர்ம் டெலிவரி மூலம் வந்தால் பிள்ளை வந்து நிறை குறைந்த பிள்ளையா வந்து வரும். அப்போ இது வந்து அவாய்ட் பண்ணத்தான் வேண்டும். ஆனால் அதாவது செகண்ட் ட்ரைமெஸ்டர் 3 தொடக்கம் 6 மாத காலங்களில் வந்து என்ன செய்யலாம், அதாவது செக்ஷுவல் கண்டெக்ட் வைக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி வைக்கும் பொழுதும் என்ன பிறப்புறுப்பு, அதாவது வஜைனல் ஹைஜீன் முக்கியம், கணவனுடையதும் பிளஸ் என்ன தாயினுடையதும் பிறப்புறுப்பு தூய்மை வந்து முக்கியம். ஏன்னு சொன்னால் அது வந்து அசெண்டிங் இன்ஃபெக்ஷன் மூலம் பிள்ளையினுடைய என்ன அங்கங்களையோ பிள்ளையையோ வந்து அதை இன்ஃபெக்ஷன் வந்து தாக்கக்கூடும். அதனால வந்து இதை வந்து தூய்மை வந்து முக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ஆன்டிநேட்டல் கேர், அதாவது பராமரிப்புல வந்து என்னத்தை பற்றி அட்வைஸ் சொல்லலாம்னா பிரஸ்ட் ஃபீடிங்.
ஏற்கனவே வந்து breast feeding after the labour delivery தான் இருந்தாலும் தாய்க்கு வந்து பிரஸ்ட் ஃபீடிங்கை வந்து பற்றின அட்வைஸை வந்து நாங்கள் கொடுக்க வேணும். ஏனெண்டா அதாவது பிறந்த உடனே வந்து என்ன தாய் வந்து இவ்வளத்தையும் பிசியோலஜிக்கலா, சைக்காலஜிக்கலா, மெட்டர்னலியா, அனட்டமிக்கலா எல்லாத்துலேயும் அவ வந்து என்ன டிப்ரெஸ்ட் அண்ட் வெரி வெரி சஃபரிங்காக இருப்பா. அப்போ நாங்கள் முதல்ல பிரஸ்ட் ஃபீடிங்கை பற்றி சொல்லணும். அதாவது ஒரு தாய் பிள்ளை பிறந்து 2 ஆஃப்டர் the delivery ஒரு நார்மல் டெலிவரி அம்மாவா இருந்தா ஹாஃப் அன் ஹவருக்கு பிரஸ்ட் ஃபீட் பண்ண வேணும். சிசேரியன் டெலிவரி அம்மாவா இருந்தா ஹாஃப் அன் ஹவர் டு 1 ஹவருக்குள்ள அவ வந்து பிரஸ்ட் ஃபீட் பண்ண வேணும். பிரஸ்ட் ஃபீட் பண்ணும் பொழுது என்ன செய்ய வேணும்னு சொன்னா 2 மார்பகங்கள் இருக்கு. அப்போ ஒரு மார்பகத்துல வந்து பால் கொடுத்து அது கொடுக்கும் பொழுதும் 20 நிமிடங்கள் கொடுத்து அதை கொடுத்து முடிந்த பிறகு 2 ஹவர்ஸ் கேப் விட்டு அடுத்த மார்பகத்துல கொடுக்க வேண்டும். கொடுக்கும் பொழுது பிள்ளைய வந்து என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா நாங்கள் கையில வச்சு சடுனா வந்து என்ன கொடுத்து நிப்பாட்டும் பொழுது சடனா வந்து இழுத்தெடுக்கப்படாது. பிள்ளைய மெதுவா சொக்குல லேசா தட்டி போட்டு அதை வந்து கவனத்தை திருப்பி போட்டு தான் எடுக்கணும். அப்ப இவ பிரஸ்ட் ஃபீட் பண்ணும் முதல் ஏதாவது சுடுநீர், அட்லீஸ்ட் சுடுநீராவது குடிக்கணும், அல்லது பால் வந்து எடுத்து அவ வந்து கொடுக்கணும். இந்த அதோட மட்டுமின்றி ஆஃப்டர் the delivery எப்போ வந்து இவ செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வைக்கலாம்னு சொன்னா 42 டேஸ், அதாவது ஒரு பிள்ளை பிறந்தா அந்த 42 டேஸை வந்து போஸ்ட்நேட்டல் பீரியட் என்று சொல்லுவோம். அதாவது 42 நாட்கள் வந்து இவ வந்து என்ன செக்ஷுவல் கண்டெக்ட் வந்து வைக்கக்கூடாது. என்னன்னு சொன்னா அந்த காலத்துல புண்ணுகள் அவக்கு விரணங்கள் எல்லாம் இருக்கும். அப்ப இதன் மூலம் இன்ஃபெக்ஷன் போய் அவக்கு வந்து என்னது அதாவது நோய் கிருமிகள் உள்ள போவதால வந்து இன்ஃபெக்ஷன் கூடி அவக்கு வந்து ஃபீவர் அதுகள் கூட வரக்கூடும், அல்லது நீண்ட ப்ளீடிங் திருப்பி வரலாம். அதனால வந்து இது சார்ந்த அறிவுரைகள் கூட வழங்கப்படும். அதாவது பிரெக்னன்ட் டைம் இன்னொன்று குடும்ப கட்டுப்பாடு என்ற ஒரு அட்வைஸையும் சொல்லுவோம் அந்த ஆன்டினேட்டல் பீரியட்லேயே. ஏன்னு சொன்னா சம்டைம் வந்து ஒரு தாய் வந்து 3 பிள்ளைகள் இருக்கு, அவ ஒரு ஹார்ட் பேஷண்டா இருந்தால் அந்த பிள்ளையும் ஒரு அந்த கடைசி பிள்ளைக்கு ஒரு 5 இயர்ஸ் வந்துட்டுதுன்னு சொன்னா இவக்கு என்ன பெர்மனண்டா வந்து அவ வந்து என்ன குடும்ப கட்டுப்பாட்டு முறையை கொண்டு வரலாம். இப்போ அந்த டைம் டியூரிங் சிசேரியன் அம்மாவா இருந்தால் அந்த டியூரிங் டெலிவரி டைமே வந்து அவக்கு வந்து என்ன அந்த குடும்ப கட்டுப்பாட்டுக்குரிய ஆப்ரேஷனும் வந்து நடக்கும். எனவே வந்து என்ன ஆன்டினேட்டல் பீரியட்லேயே இது சம்பந்தமான ஒரு அட்வைஸை நாங்கள் கொடுப்போம். அது மட்டுமன்றி எதிர்காலத்துல அந்த பிறக்கிற பிள்ளைக்குரிய வேக்சினேஷன் இம்யூனைசேஷன் கூட நாங்க அந்த காலத்துல வந்து ஒரு லேசா வந்து அவக்கு வந்து அறிவுரை செய்து விடுவோம். அது மட்டுமில்ல அவக்குரிய இம்யூனைசேஷன், அதாவது கர்ப்ப காலத்துல என்னென்ன வேக்சின் போடலாம், அதாவது டெட்டனஸ் எங்களுக்கு தெரியும், அதாவது டெட்டனஸ் டாக்சைட் அந்த இன்ஜெக்ஷன் வந்து ஒரு முதல் பிள்ளை தாங்குற தாயாக இருந்தா அவ வந்து 5வது மாசம் செகண்ட் ட்ரைமெஸ்டர்ல ஒரு 5 மந்த்ஸ்ல அவ எடுத்தான்னா செகண்ட் டோஸ் வந்து என்ன 42 டேஸ் கழிச்சு, அதாவது 2 மந்த்ஸ்ல வந்து அடுத்த டோஸ் போடுறது வழமை. இது முதலாவது பிள்ளை தாங்குற அம்மாக்கு.
அடுத்த பிரெக்னன்சியில வந்து என்ன செய்யறேன்டா 2 இன்ஜெக்ஷன் போட தேவையில்லை. அவ வந்து என்ன, அதாவது ஒரு டோஸ், அதாவது ஒரு 5 மந்த்ஸ்ல வந்து என்ன ஒரு டோஸ் எடுத்தா காணும். அது சொல்றது பூஸ்டர் டோஸ், 1 டோஸ் எவ்ரி பிரெக்னன்சிலையும் பூஸ்டர் டோஸ் ஒரு ஒன்று போட்டா சரி. அப்ப என்னென்ன இன்ஜெக்ஷன் வந்து வேற போடக்கூடாதுன்னு சொன்னா கூடுதலா என்ன, அதாவது பிள்ளைய நேரடியா தாக்கக்கூடியதான இன்ஜெக்ஷனுகள், அதாவது லைவ் அட்டென்யூட்டட் வேக்சின்கள் வந்து போடக்கூடாது. கூடுதலா என்ன ஆன்டி ரேபிஸுக்குரியது, மற்றது வந்து என்னது கூடுதலா வந்து ஜெர்மன் மீசிஸ் ஊசி, மற்றது எம்எம்ஆர்ல வாரது மீஸ்லஸ், மம், ருபெல்லா, இதுக்குரிய இன்ஜெக்ஷன்கள் எல்லாம் வந்து அவ போடக்கூடாது. மற்றது வந்து அவக்கு ஆன்டி ரேபிஸ் வைரஸ் அதுக்குரிய இன்ஜெக்ஷன் வந்து போடலாம். இதுதான் கர்ப்ப காலத்தில் வந்து ஒரு தாய்க்கு வந்து சொல்லக்கூடிய அறிவுரை மற்றும் பராமரிப்பு பற்றி இந்த இவ்வளவு காலமும் நிகழ்ச்சியில் பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம்.